When you're with G T Holidays. Holidays adi namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எட்நூற்று எண்பது ரூபாய் குறைந்து எண்பத்து ஆறாயிரத்து எழுநூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இது தொடர்பான விவரங்களை நமது செய்தியாளர் லட்சுமணன் வழங்க கேட்கலாம். லட்சுமணன், தங்கத்தின் விலையானது தொடர்ந்து அதிகரித்து வந்த சூழலில் தற்போது எட்நூற்று எண்பது ரூபாய் குறைந்திருக்கிறது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
சென்னை புறநகர் பகுதிகளில் தங்கம் விலையானது நாளுக்கு நாள் அதிகரித்து வந்த நிலையில் நேற்று பார்த்தோம் என்றால் தங்கத்தின் விலையானது குறைந்திருந்தது. அந்த வகையில் நேற்று மாலை மீண்டும் அதிகரித்திருந்தது. அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது பார்த்தோம் என்றால் ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு சவரனுக்கு எட்நூத்தி எண்பது ரூபாய் குறைந்திருக்கிறது. குறிப்பாக இருபத்தி இரண்டு ஆப கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு சவரனத்திற்கு எட்நூத்தி எண்பது ரூபாய் குறைந்து எண்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கத்தின் விலையானது நூத்தி பத்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் ஆனது பத்தாயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. குறிப்பாக தங்கத்தின் விலை பொறுத்தவரையுமே பல்வேறு மாற்றங்கள் காரணமாக தொடர்ந்து அதிகரித்து வந்த நிலையில் ஒரு சில நாட்கள், அதாவது ஒரு வாரத்தில் ஐந்து நாட்கள் தங்கத்தின் விலை அதிகரித்தால் இரண்டு நாட்களில் மட்டுமே தங்கத்தின் விலையானது குறைந்து வருகிறது. அந்த வகையில் தான் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி பார்த்தோம் என்றால் ஒரு சவரன் தங்கத்தின் விலையானது எண்பத்தி ஐந்தாயிரத்தையும் இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தோம் என்றால் எண்பத்தி ஆறாயிரத்தையும் கடந்தது. அந்த வகையில் கடந்த ஒன்றாம் தேதி, அதாவது நேற்று பார்த்தோம் என்றால் எண்பத்தி ஏழாயிரத்தை தாண்டி தொடர்ந்து தங்கத்தின் விலையானது சற்று அதிகரித்து தான் காணப்படுகிறது. குறிப்பாக இன்று காலை சவரனுக்கு ஐநூத்தி இருபது அறுபது ரூபாய் குறைந்த நிலையில் தொடர்ந்து தங்கத்தின் விலையானது நேற்றும் இன்றும் சற்று குறைந்திருக்கிறது. தங்கத்தின் விலை பொறுத்தவரையுமே இந்த அமெரிக்காவின் வீழ்ச்சியின் காரணமாகவும் மேலும் பல்வேறு நாடுகளில் போர் பதற்றம் காரணமாகவும் இந்த தங்கத்தின் விலையானது ஏற்றம் இறக்கமாக காணப்படுவதாக வியாபாரிகளும் தெரிவித்திருக்கின்றனர். அந்த வகையில் தான் இன்று ஆபரணத்தின் தங்கத்தின் விலையான சற்று குறைந்திருக்கிறது. குறிப்பாக ஒரு கிராமுக்கு நூத்தி பத்து ரூபாயும் ஒரு சவரனுக்கு எண்ணூத்தி எண்பது ரூபாயும் தங்கத்தின் விலையானது குறைந்திருக்கிறது. அந்த வகையில் ஆஹ் கடந்த ஐந்து நாட்களாக பார்த்தோம் என்றால் இருபத்தி எட்டாம் தேதி ஒரு சவரன் தங்கத்தின் விலையானது எண்பத்தி ஐந்தாயிரத்தி நூத்தி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தோம் என்றால் எண்பத்தி ஆறாயிரத்தி நூத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. முப்பதாம் தேதி பார்த்தோம் என்றால் எண்பத்தி ஆறாயிரத்து எண்ணூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. ஒன்றாம் தேதி, அதாவது இந்த மாதம் ஒன்றாம் தேதி பார்த்தோம் என்றால் எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. நேற்று எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று பார்த்தோம் என்றால் இந்த தங்கத்தின் விலையானது எண்ணூத்தி எண்பது ரூபாய் குறைந்து எண்பத்தி ஆறாயிரத்து எழுநூத்தி இருபது ரூபாய்க்கு ஒரு சவரன் தங்கத்தின் விலையானது சற்று குறைந்து விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக தங்கத்தின் விலை பொறுத்தவரையுமே இந்த பல்வேறு காரணங்களால் அதிகரித்து வரக்கூடிய நிலையில் இந்த வருடம் இறுதிக்கு பார்த்தோம் என்றால் தங்கத்தின் விலை பொறுத்தவரையுமே இன்னும் பதினைந்தாயிரத்திற்கு உயரப்பட்டு இந்த வருடத்தில் பார்த்தோம் என்றால் ஒரு சவரன் தங்கத்தின் விலையானது ஒரு லட்சம் ரூபாய் வரை விற்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அந்த வகையில் வெள்ளி நிலை மாற்றம் பொறுத்தவரையுமே இன்று பார்த்தோம்னால் அதிகரிக்கலை. நேற்று விலைப்படிதான் வெள்ளியிலும் விலையானது அது காணப்படுகிறது. தங்கத்தின் விலை மட்டுமே அதிகரித்து வரக்கூடிய நிலையில் தான் இன்னும் ஒரு இரண்டு மாதங்களில் பார்த்தோம் என்றால் இன்னும் பத்து முதல் பதினைந்தாயிரம் ரூபாய் வரை ஒரு தங்கம் தங்கத்தின் விலையானது அதிகரித்து ஒரு லட்சம் ரூபாய் வரை ஒரு சவரன் தங்கத்தினானது விற்கப்படும் என வியாபாரிகளின் கருத்தாகவும் இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி லட்சுமணன்.